ஹாய் கைஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? உங்களை பார்த்ததில் எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இன்றைக்கி நம்ம கிச்சனில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, paruppu urundai kuzhambu தான் வச்சுருக்கேன். செம்ம சூப்பராக இருக்கும். எல்லாருக்கும் பிடிச்ச paruppu urundai kuzhambu. நிறைய பேர் அதை விரும்பி சாப்பிட்றாங்க இல்லைங்களா? அதனால் இன்றைக்கி நான் வச்சு காமிச்சிருக்கேன். ஏற்கனவே நான் ஒரு தடவை வச்சுருக்கேன், இது செகண்ட் டைம் வச்சுருக்கேன். பார்க்காதவங்க இதில் பாருங்கள், செம்ம சூப்பராக இருக்கும். இந்த உருண்டை வேக வச்ச உருண்டை வந்து நீங்கள் உருண்டை குழம்பாவும் பண்ணலாம், இல்லைன்னா அதை உதிர்த்துட்டு நீங்கள் வந்து வடகரியாகவும் பண்ணலாம். அந்த மாதிரி இருக்கும், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இது மாதிரி நீங்கள் உருண்டை வந்து ரெடி பண்ணி போட்டிங்கன்னா உடையாது. நார்மலாக செய்கிற உருண்டை வந்து உடஞ்சிடுவாங்க. இப்போ நான் செய்கிற மாதிரி மெத்தடில் செஞ்சிங்கனாக்கா அந்த உருண்டை வந்து குழம்புல போட்டிங்கனாக்கா உடஞ்சி பிஞ்சு போகாது, அப்படியே உருண்டையாகவே அழகாக அப்படியே இருக்கும். டேஸ்ட்டு செம்ம சூப்பராக இருக்கும். வாங்க எப்படி செஞ்சேன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, கூடவே இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
உருண்டை குழம்பு பண்ணுறதுக்கு பருப்பெல்லாம் ஒரு ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி ஊற வச்சாலே உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். அதுக்குள்ளேயே ஊறிடும். கடலை பருப்பு ஒரு டம்ளர் எடுத்து வச்சுருக்கேன். அதே மாதிரி அதே டம்ளர் அளவில் துவரம் பருப்பு எடுத்து வச்சுருக்கேன். ரெண்டுமே சமமாக எடுத்துக்கோங்க. ஒரு டம்ளர் கடலை பருப்பு, ஒரு டம்ளர் துவரம் பருப்பு. ஏ கம்மியாக போடுறதுனா கூட சமமாக போட்டுக்கோங்க. ஆறு அரை டம்ளர் போடணுன்னா சமமாக எடுத்துக்கோங்க. ரெண்டுத்தையுமே நல்லா கழுவிட்டு ஊற வச்சுருவோம். நல்லா ரெண்டு மூணு வாட்டி நல்லா அலசிட்டு அதுக்கப்புறமா நல்ல தண்ணியில் நல்லா போட்டு ஊற வச்சுக்கலாம். ஏன்னா இது மண்ணாக இருக்கும், அதனால் நல்லா கழுவிட்டு ஊற வச்சிங்கன்னா நல்லாயிருக்கும். நல்லா பிசைஞ்சு இந்த மாதிரி கழுவி விட்ருங்க. இங்கே எவ்வளோ மண் இருக்குது பாருங்கள். இதெல்லாம் சுத்தமாக கழுவி எடுத்துடணும். இந்த மாதிரி கழுவிட்டு தண்ணி ஊற்றி ஊற வச்சுக்கோங்க. அதில் ஒரு நாலு காஞ்ச மிளகா, ஒரு ஸ்பூன் சோம்பையும் ஊற வச்சுருங்க. ஏன்னா அதோட சேர்த்து அரைக்கிறப்ப ஈஸியாக அரைப்படும். இல்லைனாக்கா ஃப்ரெஷ்ஷாக போட்டிங்கன்னா அரைப்படாது. இப்போ நல்லா ஒரு மணி நேரம் ஊறிடுச்சு. நீங்கள் ரெண்டு மணி நேரத்துக்கு கூட ஊற வைக்கலாம். நான் ஒரு மணி நேரத்துலேயே நான் அரைச்சிருவேன். நான் எப்பயுமே தண்ணி இல்லாமல் எடுத்துக்கோங்க. தண்ணி இருந்துச்சுன்னு வச்சுங்க உருண்டை பிடிக்க வராது. இப்போ இந்த காஞ்ச மிளகாயெல்லாம் கட் பண்ணி போட்டுக்கலாம். நல்லா ஊறி இருந்துச்சுன்னா சாஃப்டாக இருக்கும். அந்த பருப்பு கூடயே சேர்த்து அரைப்பட்டுரும். ஃப்ரெஷ்ஷாக போட்டிங்கனாக்கா அரைக்காது, அப்படியே அப்படியே கிடக்கும். அப்படி கட் பண்ணி போட்டுருவோம். இது எல்லாமே தண்ணியெல்லாம் சுத்தமாக வடிகட்டிட்டு இதை நம்ம இப்போ அரைச்சி எடுத்துக்கலாம்.
தண்ணிலாம் சுத்தமாக வடிகட்டிட்டேன். எல்லாத்தையுமே இதில் போட்டுருவோம். நீங்கள் ரெண்டு வாட்டியாக கூட போட்டு அரைச்சிக்கோங்க, ரெண்டு தடவையாக கூட போட்டு அரைச்சி இந்த மாதிரி கெட்டி அரைச்சி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்மளுக்கு உருண்டை பிடிக்கிறதுக்கு கரெக்டாக வருது பாருங்கள். இதில் இப்போ என்னென்ன சேர்க்கணும் அப்படின்னா உப்பு சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் குறைவாகவே சேர்த்துக்கோங்க. ஏன்னா குழம்புலையும் உப்பு போட்டிருப்போம், அதை வந்து இந்த உருண்டை வந்து உறிஞ்சும் பார்த்தீங்களா, அதில் இருக்கிற உப்பு சேர்ந்துடும். நல்லா ஒரு முக்கால் பாகம் உப்பு, வெங்காயம் கொஞ்சம் போட்டுக்கிறேன், கொஞ்சமாக தேங்காய் பூ போட்டுக்கிறேன். தேங்காய் துருவி வச்சுருந்தேன், அதில் கொஞ்சம் போட்டுக்கிறேன். நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். கருவேப்பிலை கொஞ்சமாக போட்டு இதை நல்லா பிசைஞ்சிட்டு உருண்டை பிடிச்சிருவோம். ஒரு இட்லி பாத்திரத்தில் தண்ணி சூடு பண்ணி ரெடியாக வச்சுருக்கேன். இட்லி தட்டில் எண்ணெய் தடவிட்டு இந்த உருண்டையெல்லாம் எடுத்து நம்ம இப்போ வேக வைக்க போகிறோம். குட்டி குட்டி பாலாக போட்டுக்கோங்க. ஏன்னாக்கா வெந்ததுக்கப்புறம் பெருசாகிடும். இட்லி பானையில் வேக வைக்கும்போது கூட உங்களுக்கு ஒன்றும் தெரியாது. குழம்புல போட்டவுடனே நல்லா ஊறிட்டு புசு புசுன்னு ஆயிரும். அதனால் ஒரு மீடியம் சைஸாக போட்டுக்கோங்க. இந்த சைஸ் போட்டிங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். இந்த ரெண்டு உருண்டை அளவுக்கு கொஞ்சம் மாவு எடுத்து வச்சுக்கோங்க. இதுதான் குழம்புக்கு நல்ல டேஸ்ட்டை கொடுக்கும். இங்கே தட்டில் வந்து எண்ணெய் தடவி வச்சுருக்கேன். இதில் இந்த பால்ஸ் எல்லாம் எடுத்து வச்சு நம்ம இப்போ வேக வைக்க போகிறோம். நல்லா வேக வச்சு எடுத்து வச்சுக்கலாம் இதை. இப்போ வந்து உருண்டை குழம்புக்கு நம்ம ஒரு குழம்பு வைப்போம் பார்த்தீங்களா, அந்த குழம்பு என்னென்னா வெந்தய குழம்புல தான் நாங்கள் போடுவோம். வெந்தய குழம்புல போடும்போது தான் இந்த உருண்டெல்லாம் டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் நான் வெந்தயத்தை ஒரு ஸ்பூன் போட்டு வறுத்துக்கிறேன். வெறும் கடாயில் ஒரு ஸ்பூன் வெந்தயம் போட்டு நல்லா பொரியட்டும். நல்லா கரிஞ்சிராமல் இந்த மாதிரி நல்லா பொரிய வச்சு இதை மிக்சியில் நுணுக்கி வச்சுப்போம். இதை குழம்பு கொதிக்கும் போது இந்த பொடியை போட்டிங்கனாக்கா வாசனையாக இருக்கும். அதான் வெந்தய குழம்பு சூப்பராக இருக்கும். பாத்திரத்தில் எண்ணெய் சூடு பண்ணிக்கலாம். அதில் கடுகு உளுந்தம்பருப்பு போட்டு தாளிச்சிட்டு இப்போ ரெண்டு பெரிய வெங்காயம் நல்லா பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை போட்டுக்கலாம். அதை போட்டுட்டு ஒரு மூணு பச்சை மிளகா கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் போட்டுட்டு ஒரு பூண்டு உரித்து வச்சுருக்கேன், அதையும் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கட்டுங்க. வே வதங்காமல் நீங்கள் தக்காளி போட்டிங்கன்னா அப்புறம் வெங்காயம்லாம் அப்படி நரிச்சு நரிச்சுன்னு இருக்கும். அதனால் நல்லா சாஃப்டாக வதங்கணும் எண்ணெயில். கருவேப்பிலையும் போட்டு வதக்கிக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கு அப்புறம் மூணு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் போட்டு நல்லா வ வதக்கிக்கோங்க. இது நல்லா மசிய வே வேகணும். நீங்கள் வந்து கையால் கரைச்சி கூட ஊற்றிக்கோங்க, ஈஸியாக இருக்கும். ஒரு அரை ஸ்பூன் மஞ்சள் பொடி போட்டுக்கிறேன். தக்காளி வந்து நல்லா வதங்கிடுச்சு பாருங்கள். அதுக்கப்புறமா மசாலா சேர்த்துக்கோங்க. அரை ஸ்பூன் மஞ்சள் பொடி, ரெண்டு ஸ்பூன் தனி மிளகாத்தூள், ரெண்டு ஸ்பூன் மல்லித்தூள் போடுறேன், உப்பு போடுறேன். ஃபஸ்ட்டு போட்டுட்டு இதை நான் செக் பண்ணிக்கிறேன். காரம் வந்து பத்தலைன்னா நான் திரும்ப போட்டுக்குவேன். ஏன்னா ஃபஸ்ட்டே நிறைய காரம் போட்டுட்டோன்னா அப்புறம் குறைக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதனால் கொஞ்சமாக போட்டுட்டு நம்ம குழம்பு கொதிச்சதுக்கப்புறம் டேஸ்ட் பண்ணிவிட்டு அப்புறம் போட்டுக்கலாம். ஒரு ஐம்பது கிராம் புளி ஊற வச்சு கரைச்சி ஊற்றிக்கிறேன். இதில் கொஞ்சம் நிறையா தண்ணி ஊற்றிக்கிறேன் நான். நல்லா கலந்துக்கலாம்.
குழம்பு நல்லா கொதிச்சிடுச்சு. இந்த அளவுக்கு வெல்லம் போடுறேன் நான். வெல்லம் போடும்போது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் குழம்பு. நீங்கள் போட்டு பாருங்கள், நல்லாயிருக்கும். இந்த பருப்பு உருண்டை குழம்புக்கு டேஸ்ட்டு கொடுக்கறது வெல்லம். அப்புறம் அந்த மாவு எடுத்து வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அதை கரைச்சி ஊற்றுனீங்கன்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். உப்பு காரம் கொஞ்சம் செக் பண்ணிக்கிறேன். பார்த்தீங்களா, கொஞ்சம் குறையுது, அதை இப்போ நான் போட்டுக்கிறேன். ஒரு ஒன்றரை ஸ்பூன் மிளகாத்தூள் போட்டுக்கிறேன். கொஞ்சம் உப்பும் குறையுது போட்டுக்கிறேன் நான். போட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இந்த மாதிரி கொஞ்சம் டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு நடுவில் கொஞ்சம் கலந்துக்கலாம். மொத்தமாக கலந்துட்டு அப்புறம் அதிகமாகிடுச்சுன்னா கஷ்டமாக இருக்கும். நல்லா கொதிக்கட்டும். பார்த்தீங்களா, இப்போ நல்லா கொதிக்கிறப்ப வெந்தயத்தை பொடி பண்ணி வச்சுருக்கேன், அதை போட்டுருங்க. கொதிக்கிறப்ப போடும்போது நல்லா வெந்தய வாசனை வரும். அதாங்க வெந்தய குழம்பு சூப்பராக இருக்கும். இப்போ மாவு கொஞ்சம் எடுத்து வச்சுருந்தோம் பார்த்தீங்களா, ரெண்டு உருண்டை சைஸ்க்கு, அதை நல்லா தண்ணி ஊற்றி கரைச்சி இதில் ஊற்றிடுங்க. டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும் குழம்பு. இந்த அந்த கடலைப்பருப்பு உளுந்த நம்ம துவரம்பருப்புலாம் அரைச்சி அந்த பேஸ்ட்டை போடும்போது சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. இப்போ தேங்காய் அரைச்சி வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கிறேன். போட்டு நல்லா கலந்து விட்டு கொதிக்க விட்டுருவோம். தேங்காவும் போடணும், அந்த அரைச்ச மாவும் கொஞ்சம் போடணும். அதை எப்பயுமே ஊற்றி விடுவாங்க, அதில் நல்லாயிருக்கும். அதான் நல்லா கொல கொலன்னு அந்த குழம்பு வந்து நல்லா திக்னஸ் கொடுக்கும், ருசியாகவும் இருக்கும். நல்லா கொதித்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம வேக வச்சுருந்த உருண்டையெல்லாம் அதில் போட்டுருவோம். போட்டு ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் கொதித்தாலே போதும், ரெடி ஆகிடும். ஆனால் உடனே சாப்பிடாதீங்க, ஒரு அரை மணி நேரம் கழித்து சாப்பிட்டீங்கன்னாக்கா நல்லா ஊறிட்டு சூப்பராக இருக்கும். இந்த உருண்டையெல்லாம் போட்டு நல்லா கலந்து விட்டுட்டு மூடிடுங்க. ரெண்டு மூணு நிமிஷம் அப்படியே கொதிக்கட்டும். கொதித்ததுக்கப்புறம் ரெடி ஆகிடும், குழம்பு ரெடி ஆயிரும். நீங்கள் இறக்கி வச்சு ஒரு அரை மணி நேரம் கழித்து சாப்பிடுங்க. அப்போ தான் நல்லா அந்த குழம்பெல்லாம் அந்த உருண்டையில் ஊறிட்டு நல்லா சாப்பிடும்போதே அவ்வளோ சூப்பராக இருக்கும். எப்படி ரெடி ஆகிடுச்சு பார்த்தீங்களா? அவ்வளோ ஈஸியான பருப்பு உருண்டை குழம்பு ரெடி ஆகிடுச்சு. சூப்பராக இருக்குங்க இது.
எப்படி இருந்துச்சு உருண்டை குழம்பு? செம்ம சூப்பராக இருக்கும். எங்கள் வீட்லேயும் எல்லாருமே விரும்பி சாப்பிட்டாங்க. சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி வச்சு பாருங்கள், ரொம்ப ஈஸி. வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு டக்குன்னு செஞ்சிடலாம், காய்கறிலாம் தேட வேண்டாம். சூப்பராக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இவ்வளோ நேரம் என்னோடய வீடியோவை பார்த்தா எல்லாருக்குமே நன்றி. Thank you friends.